தற்போது உலகம் முழுவதும் பரபரப்பை கிளப்பியுள்ள இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போருக்கு முக்கிய காரணம் ஒன்று வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. அனைவரும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குகிறது, அதனால்தான் அமெரிக்கா இந்தியா மீது 50% வரி விதித்துள்ளது என அமெரிக்காவே கூறியிருக்கிறது. இது மட்டுமல்ல காரணம், இன்னொரு முக்கிய காரணம் தற்போது வெளியாகி மிக பெரிய பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் போராட்டம், இன்னொரு பக்கம் ஈரான் இஸ்ரேல் மோதல், கிழக்கு மேற்கு என உலக நாடுகள் அனைத்தும் தங்களது எதிரிகளை கண்காணிக்க தீவிரமாக விரும்பும் காலகட்டம் இது. இத்தனை பதட்டத்திற்கு நடுவில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தோன்றியிருக்கிறது. அது என்னவென்றால் செயற்கைக்கோள் தயாரிப்பு. இப்போது ஒவ்வொரு நாட்டுக்கும் பாதுகாப்பு மிகவும் முக்கியமான விஷயமாகிவிட்டது. இதனால் தான் செயற்கைக்கோள்களை தேடி வருகின்றன. அந்த தேவைப்படும் தரத்தை குறைந்த செலவில் கொடுக்கக்கூடிய நாடுதான் இந்தியா. அதுவும் ISRO மட்டும் இல்லை, தனியார் நிறுவனங்களும் இப்போது இந்த போட்டியில் இறங்கிவிட்டன. ஆஸ்திரேலியா, நார்வே, ஹங்கேரி, போலந்து, மேற்கு ஆசிய நாடுகள் எல்லாம் இந்தியாவிடம் செயற்கைக்கோள்கள் தயாரிக்க ஆர்டர் கொடுக்க ஆரம்பித்துவிட்டன. ஏனென்றால் இந்தியா அதிக செலவில்லாமல் உயர்தர தொழில்நுட்பத்துடன் திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய நாடு. இதற்காக இந்தியாவின் பெரும்பாலான தொழில்நுட்ப நகரங்களான பெங்களூரு, சென்னை போன்ற இடங்களிலிருந்து Anand Technologies, Digantara, Galaxy I Space என்ற நிறுவனங்கள் பெரிய பெரிய ஒப்பந்தங்களை பெற்றுள்ளன. இவை செயற்கைக்கோள்களை விண்வெளியில் ஏவிக்கொண்டு உலக நாடுகளுக்கே தரவை பகிரும் அளவுக்கு வளர்ந்து வருகின்றன. 2023 உலக விண்வெளி சந்தை $570 பில்லியன் அளவில் இருந்தது. 2035ற்குள் அது 1.8 ட்ரில்லியன் டாலராக மாறும் என கணிக்கப்படுகிறது. இப்போது இந்தியாவின் பங்கு 8.4 பில்லியன் அளவில் இருக்கிறது. 2033ற்குள் அதை 44 பில்லியன் டாலர் வரை கொண்டு செல்லும் அளவுக்கு இந்தியா வளரப்போகிறது. அதாவது இந்தியா உலக சந்தையில் 7% முதல் 8% பங்கு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இது இந்தியா அமெரிக்காவிற்கு நிகரான பொருளாதார நாடாக விரைவில் உருமாறும் என்பதற்கான ஒரு முன்னேற்றமான சந்தர்ப்பமாகவே இது இருக்கிறது. மேலும் trump மோடி இடையே 35 நிமிடங்கள் வரை உரையாடல் நடந்தது. அப்போது இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது நான் தான் என்று சொல்லி வரும் ட்ரம்பின் கூற்றை பிரதமர் மோடி நிராகரித்திருக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தில் அமெரிக்காவின் பங்கு இல்லை. பொதுவாக எங்களுக்கும் இன்னொரு நாட்டிற்கும் இடையிலான பிரச்சனையில் மற்ற நாடுகளை தலையிட வைப்பது இல்லை. இதனால் உங்களின் கூற்றை ஏற்க முடியாது என்று பிரதமர் மோடி கூறியிருக்கிறார். இது அனைத்தும் தான் இந்தியா மீது வரி போடுவதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது.